நம்பகமான செய்திகளுக்கு நம்பிக்கை. வணக்கம். முதலில் முதன்மைச் செய்திகள்.
10 பில்லியன் ரிங்கிட் மேல் புறநகர் கட்டமைப்பில் முதலீடு செய்யப்பட்டுள்ளது. ஜஹித். சமூக ஊடக தளங்களுக்கு உரிமம் வழங்குவதற்கான Malaysia வின் முயற்சி பல நாடுகளின் கவனத்தை ஈர்த்துள்ளன. ஃபாமி ஃபாட்சில். ஆயர்தாவார் தோட்ட ஸ்ரீ மகா மாரியம்மன் ஆலயத்தின் நிலத்தை கோவில் நிர்வாகத்திடமே ஒப்படைக்கிறேன். தான் ஸ்ரீ ரெனாதுரை சிங்கம். வழிபாட்டு தலங்களில் நிகழ்ச்சிகள் படைக்க தடை விதிப்பது பெண் உரிமைக்கு எதிரானது. டத்தோ சிவகுமார். தொழில்நுட்ப வல்லுநரிடம் கொள்ளை முயற்சி, நால்வர் கைது.
2020ஆம் ஆண்டு முதல் இவ்வாண்டு ஜூன் மாதம் வரை புறநகர் பகுதியின் கட்டமைப்பை மேம்படுத்த சுமார் 10.49 பில்லியன் ரிங்கிட் முதலீடு செய்யப்பட்டுள்ளது என்று துணை பிரதமர் Datuk Seri doctor Ahmad Zahid Hamidi கூறினார்.
பூர்வ குடியினரின் கிராமங்கள் மற்றும் உட்புறங்களில் சாலைகள் அமைப்பதுடன் மின்சாரம், தண்ணீர் வசதிகளை வழங்குவதும் இந்நிதி பயன்படுத்தப்பட்டதை ஜஹித் உறுதிப்படுத்தினார். கணிசமான முதலீடு புறநகர் மக்களின் நல்வாழ்வுக்கு முன்னுரிமை அளித்து அவர்களை மேம்படுத்துவதற்கான அரசாங்கத்தின் உறுதிப்பாட்டை காட்டுகிறது என்று அவர் கூறினார். வலுவான உள்கட்டமைப்பு முதலீட்டை ஈர்ப்பதோடு வேலை வாய்ப்புகளையும் உருவாக்குகிறது. அது மட்டுமல்லாமல் கணிசமான முதலீடு நிலையான விவசாய நடைமுறைகளை ஊக்குவிக்கிறது என்றார் அவர். இலக்கவியல் தொழில்நுட்பங்கள், செயற்கை நுண்ணறிவு AI ஆகிய இரண்டும் புறநகர் பொருளாதாரங்களில் புரட்சி ஏற்படுத்தக்கூடியவை என்பதால் அவற்றை தழுவுவது முக்கியம் என்றும் ஜஹித் கூறினார். புறநகர் உள்கட்டமைப்பு மேம்பாட்டிற்கு முன்னுரிமை அளிப்பதன் மூலம் அனைவரின் வளர்ச்சியும் உறுதி செய்யப்படுகிறது என்று 2024ஆம் ஆண்டுக்கான தேசிய புறநகர் திட்டமிடல் மற்றும் மேம்பாட்டின் கருத்தரங்கில் கலந்து கொண்டு தனது தொடக்க உரையில் அவர் இவ்வாறு கூறினார்.
சமூக ஊடக தளங்களுக்கு உரிமம் வழங்குவதற்கான Malaysia வின் முயற்சி பல நாடுகளின் கவனத்தை ஈர்த்துள்ளன என்று தகவல் தொடர்பு அமைச்சர் ஃபாமி ஃபாட்சில் தெரிவித்தார்.
மற்ற நாடுகளும் இந்த நடவடிக்கையை செயல்படுத்த தங்களின் ஆர்வத்தை வெளிப்படுத்தியுள்ளன என்பதையும் அவர் சுட்டிக்காட்டினார். சமூக ஊடக தளங்களுக்கு உரிமம் வழங்குவதற்கான செயல்பாடு பற்றி மேலும் அறிய மலேசிய தகவல் தொடர்பு பல்லூடக ஆணையத்தை யுனைடெட் கிங்டமின் தொடர்பு ஒழுங்குமுறை அமைப்பான ஆஃப்காம் தொடர்பு கொண்டதையும் ஃபஹ்மி குறிப்பிட்டார். அது மட்டுமல்லாமல் சிங்கப்பூரும் உரிமம் வழங்கும் செயல்முறை பற்றி கேட்டுள்ளது. ஒவ்வொரு நாட்டிற்கு பொருந்தக்கூடிய சட்டத்தின்படி சமூக ஊடக தளங்களுக்கு உரிமம் வழங்குவதற்கான செயல்பாட்டை அமல்படுத்தலாம் என்று ஃபாமி 2023ஆம் ஆண்டுக்கான சரவா மாநிலத்தின் தகவல் தொடர்பு அமைச்சகத்தின் சிறந்த சேவைக்கான விருது வழங்கும் நிகழ்ச்சியில் செய்தியாளர்களின் சந்திப்பில் கூறினார்.
73 ஆண்டுகள் பாரம்பரியத்தை கொண்ட பேரா ஆயர்தாபார் தோட்ட ஸ்ரீ மகா மாரியம்மன் ஆலயத்தின் நிலத்தை அவ்வாலயத்தின் நிர்வாகத்திடமே வழங்குவதாக லோட்டஸ் குழுமத்தின் நிறுவனரும் அதன் தலைவருமாகிய தான் ஸ்ரீ ரெனா துரைசிங்கம் தெரிவித்துள்ளார்.
கடந்த 60 ஆண்டுகளுக்கு முன் அந்த நிலத்தை தமது தந்தையார் காலஞ்சென்ற ரங்கசாமி பிள்ளை வாங்கியிருந்த வேளையில் ஆலய நிர்வாகம் கேட்டுக்கொண்டதற்கு இணங்க அவர்களுக்கே அந்நிலத்தை வழங்குவதாக ரெனா துரைசிங்கம் உறுதியளித்துள்ளார். நேற்று புதன்கிழமை ஆயர்தவார் தோட்ட ஸ்ரீ மகா மாரியம்மன் ஆலயத்தின் 73வது தீமிதி திருவிழாவில் கலந்து கொண்ட போது தான் ஸ்ரீ ரெனா துரைசிங்கம் இந்த மகிழ்ச்சியான செய்தியை தோட்ட மக்களுக்கு அறிவித்தார். அதோடு ஆலயத்தின் வளர்ச்சிக்கும் தம்மால் இயன்ற உதவிகளை செய்வதாக அவர் தெரிவித்தார். இதனிடையே அந்த தோட்டத்தில் உள்ள தமிழ் பள்ளிக்கும் வருகை புரிந்த தான் ஸ்ரீ ரெனா துரைசிங்கம் அந்த பள்ளியின் வளர்ச்சி குறித்து கேட்டு அறிந்து கொண்டார். அதே வேளையில் அந்த பள்ளிக்கும் தேவையான உதவிகளை செய்வதாக அவர் பள்ளி மேலாளர் வாரியத்திடம் வாக்குறுதி அளித்துள்ளார். முன்னதாக ஸ்ரீ மகா மாரியம்மன் ஆலயத்தில் தான் ஸ்ரீ ரெனா துரைசிங்கத்திற்கு மாலை அணிவித்து கௌரவிக்கப்பட்டார்.
வழிபாட்டு தலங்களில் நிகழ்ச்சிகள் படைக்க தடை விதிக்கப்படுவது பெண் உரிமைக்கு எதிரானது என்று DSK எனப்படும் மலேசிய டைனமிக் சீனார் காசி சமூக நல அமைப்பின் தலைவர் டத்தோனா சிவகுமார் கூறினார்.
தெலுங்கானாவில் உள்ள சீன ஆலயத்தில் பெண் நிகழ்ச்சிகளை படைக்க தடை விதிக்கப்பட்டுள்ளது. சட்ட விதிகளுக்கு உட்பட்டுதான் இத்தடை விதிக்கப்படுகிறது என அம்மாநில ஆட்சிக்குழு உறுப்பினரின் அறிக்கை தமக்கு மனவேதனை ஏற்படுத்தியதாக அவர் கூறினார். உலகளாவிய நிலையில் பெண்களுக்கு சம உரிமை வழங்க வேண்டும் என பேசப்பட்டு வருகின்றது. ஆனால் Malaysia வில் நிகழ்ச்சி படைக்க கூட பெண்களுக்கு தடை விதிக்கப்படுகிறது. பொது இடத்தில் திறந்த வெளியில் நடக்கும் நிகழ்ச்சிகள் ஏன் பெண்கள் தங்களின் படைப்புகளை படைக்கக்கூடாது என்றும் அதில் என்ன தவறு உள்ளது என்றும் அவர் கேள்வி எழுப்பியுள்ளார். பெண்கள் நிகழ்ச்சிகளை படைக்க தடை விதித்திருந்தால் நமக்கு டத்து சித்தி நூர் ஹலிசா போன்ற மகத்தான கலைஞர் கிடைத்திருக்க மாட்டார் என்றார் அவர். மேலும் Dato Nicol N David, M Thina, Sivasankari உட்பட பல விளையாட்டு சாதனையாளர்கள் கிடைத்திருக்க மாட்டார்கள். தற்போது வல்லரசு நாடான அமெரிக்காவின் அதிபர் தேர்தலில் கூட பெண்தான் போட்டியிடுகிறார் என்று அவர் சுட்டிக்காட்டினார். ஆகவே பெண்கள் சுதந்திரமாக நடவடிக்கைகளை மேற்கொள்ள எந்த ஒரு அரசும் தடை விதிக்கக்கூடாது என்று டத்தோ சிவகுமார் கேட்டுக்கொண்டார்.
பெட்ரோல் நிலையத்திற்கு அருகே தொழில்நுட்ப வல்லுநரிடம் கொள்ளை முயற்சியில் ஈடுபட்ட நால்வரை போலீசார் கைது செய்துள்ளனர். சிலாங்கூர் மாநில போலீஸ் தலைவர் உசைன் ஒமார் கான் இதனை உறுதிப்படுத்தினார்.
ஷா அலாம் கசாஸ் நெடுஞ்சாலையில் உள்ள பெட்ரோல் நிலையத்திற்கு அருகே காரை மடக்கி சம்பந்தப்பட்ட நால்வரும் கொள்ளை முயற்சியில் ஈடுபட்டனர். இதனைத் தொடர்ந்து போலீசார் மேற்கொண்ட அதிரடி நடவடிக்கையில் அக்கொள்ளையர்களை போலீசார் கைது செய்தனர். கைதானவர்கள் அனைவரும் 30 முதல் 41 வயதுக்குட்பட்டவர்கள் ஆவர். பல்வேறு குற்றவியல் போதைப் பொருள் பதிவுகளை கொண்ட 4 சந்தேக நபர்களும் கிள்ளான் ஷா அலாமை சுற்றி நடத்தப்பட்ட அதிரடி சோதனையில் கைது செய்யப்பட்டதாக அவர் கூறினார்.
இத்துடன் செய்திகள் நிறைவடைகின்றன. Malaysia உட்பட அனைத்து செய்திகளையும் உடனுக்குடன் தெரிந்து கொள்ள தொடர்ந்து நம்பிக்கை ஊடகத்தோடு இணைந்திருங்கள். வணக்கம்.